ஏ லிட்டிலு,
நீ எல்லாம் பசிக்குதா கோபிமா? கோபி, யாரோ கரா எல்லாருக்கும் பசிக்குதான்.
லிட்டில் மேலே ஏறுவாராம்.
காலையில் பால் பிஸ்கட்டுக்கு இவங்கெல்லாம் இப்படி கேதர் ஆயிருக்காங்க.
என்னம்மா எல்லாம் நான் கொடுக்கறதுனால எல்லாம் என்கிட்ட வந்து கேட்குங்களா? வாங்க வாங்க, உங்கள் எல்லாத்துக்கும் இருக்கு.
ஏண்டா நான் உங்களுக்குலாம் கொடுக்கல? ஏண்டா கோபி, நீ முழு நாளும் என் கையில தான்டா குடிச்சுக்கிட்டு இருப்ப, ஏன்டா தான் கேட்கியா?
நான் ஒருத்தன் மட்டும் கரெக்டாக அங்கே இருக்கான்.
அம்மா சரி பில்லர் கொடுங்க, குடிப்புமா?
கீழே தட்டை இப்படி வச்சா சட்டுன்னு சாப்பிட்ருவாங்க.
எங்க நீங்களா சாப்பிட்றீங்களா பாப்பா? எல்லாம் ஒரு மாதம் குட்டி ஆயிட்டீங்களா? கோபி போய் சாப்பிடுமா? சரி சைனியும் சாப்பிட்டோம் விடுங்க.
சைனி தான் கரெக்டாக சாப்பிடும்.
சைனி
யார் வேணுமோ சாப்பிடுங்க, குட்டிங்க தானே.
அடக்கடவுளே,
எல்லாம் அரோவுக்கு சாப்பிட தெரியாதா? எவ்வளோ அரோ
அவதான் வந்தானைக்கு சாப்பிட்டு காமிச்சால.
வா, உனக்கு ஒரு இடம் இல்லையா? இந்தா
அடாத்து போயிட்டு வந்த உடனே குடிச்சு காமிச்சா.
இடம் பத்தல குழந்தைக்கு.
குடிக்காத கோபியே குடிக்கான்.
சரி அப்போ சைனி வந்து சாப்பாடு சாப்பிடுவலா? நீ இப்படி வா, நீ இங்கே வா, நீ வேணா இங்கே வந்து சாப்பிட்றியா?
ஆத்திட்டுமா? பால் ஆத்திட்டுமா?
அப்படியே அவனுக்கு இடம் இல்லை.
ரெண்டு பேருக்கு தான் தட்டு இடம் பத்துது, அது எப்படி? சரி, அதுக்கு சைனியே சாப்பிட்ருக்கலாம். என்னம்மா அச்சுக்கோ, என் அரோ குட்டிக்கு பசிக்குதாம்மா. இந்த வர என்ன பால் ரொம்ப சுடுது, பாலை நம்ம ஆற வச்சுட்டு நம்ம சாப்பிடுவோண்ணா. கிராணி எங்க?
பரவாயில்லையே,
கிராணி எங்கம்மா? உங்கள் அக்கா ஆளே காணுமா அவ்வளோ நேரத்துலேருந்து.
என்ன லிட்டில் சூப்பர் ஸ்டார் நல்லா சாப்பிட்றானே.
அரோ குட்டி, என்ன நீ உனக்கு சாப்பிட தெரியும்ல, இப்போ அப்படியே சாப்பிட மாட்டியா நீ?
வந்தானிக்கு அவதானே சாப்பிட்டா. சோறு கூட திங்கலை.
என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறது யார் அவர்?
இப்போ சிக்கன் வச்சு சாப்பிட ஈரல் தனியா வேணுமா?
அப்படியா? ஈரல் தனியாக சாப்பிடணுமாம்மா?
ஈரல் கொடுத்தனே இப்போ தனியா தட்டுல.
நான் மட்டும் வசதி இல்லையாம்மா? ம்,
கரெக்ட்.
இதில் தனியாக வேணுமாம்மா?
காலையில நீ போடுவல்ல,
உங்க ரெண்டு பேரும்.
ம்,
அக்கா போட மாட்டார்ல, அதனால என்ன ஆயிட்டு
கோபிமா போதுமா?
கோபி ஜம்மன்
மேலே
கோபிக்கு கோபி
சாப்பிட்டான் பாரு.
ஏஞ்சி ஓடியான்ட்டான்.
நம்ம ஊட்டி விட்டா நல்லா சாப்பிடுவான், தனியாக சாப்பிட்டா இப்படி வந்து கொஞ்சமும் நக்கிட்டு போகிறான். கோபி இருடா, நான் அக்கா தரேன். கோபி
இந்த வேலை முடிஞ்சிட்டு
ஐஸ்வர்யா பொறுத்தவரைக்கும் எவ்வளோ அறிவாளி
சரியா சாப்பிடலாமா?
வரட்டா அப்படின்னு இவனுக்கு தான் போடணும்.
தெரியுமா? எல்லாரும் எவ்வளோ அறிவாளி தெரியுமா?
ஜார்விஸுக்கு கால் சரியாயிட்டு. ஜார்விஸ்மா நல்ல வேலையா ஊசி போட்டு வந்தான்.
குழந்தை எப்படி இருந்தான் பாத்தியா?
பயன்ட்டே இருந்தான், ஊசி போட்டு எதுவும் ஆயிருமோ குட்டி போனான்னு.
பரவாயில்ல, அவனுக்கு ஊசி போட்டானா
நல்லா ஊசி நல்லா கேட்டிருக்கப்பா.
புதுக்கிற
ஜார்விஸ்மா இங்க வாடிச்சலாம், அங்க வா.
லக்கியான ஆள் அவன். பார்த்தா எனக்கு இது வரைக்கும் ரொம்ப பாவமாக இருந்தது அவனை பார்க்க பார்க்க.
ஜார்விஸ் ஒடுங்கிட்டான் ஒரே நாள, சாப்பிடல கொள்ளல.
நான் சாப்பாடு கேட்கறான்.
ஆரோ குட்டிக்கு பசிக்குது என்ன? கோபி குட்டிக்கும் பசி அடங்கலை. தானா சட்டா அவன் புடிங்க புடிங்க புடிங்க, அவன் சரியா சாப்பிடல.
இங்க வா, இங்க வா கோபி, இங்க வா.
கோபி
திட்டிட்டு போறாம்மா உங்க வீட்டுக்கு.
அவங்க அக்காவை திட்டிட்டு போனான். 4 மணிக்கு வந்தான். இப்ப இல்லைன்னு அவ்வளோ கோவப்பட்டான்.
சைனி தான் இப்போ பிஸ்கட்லாம் சாப்பிட்ருக்கான்.
எவ்வளோ கோவம்.
சரி வாங்க, நானே கொடுக்கேன். கோபி சரியா சாப்பிடாம எங்கடா போயிட்டுருக்கேன்? இதே அதே சவுண்டு. நம்ம கோபி வந்து இங்கே ஒரு ஆள் ஏறுது. சரி சரி, இங்கே ஒரு ஆள் ஏறுறாங்க. சரி வாங்க, எல்லாருக்கும் நம்ம சாப்பாடு கொடுப்போம்.
என்ன ஆச்சு உன் குரலுக்கு?
நீ சொன்ன மாதிரி அந்த பூனை எங்கத்தி பூனை கிடையாது.
3 பேருக்கு நம்ம ரொட்டேஷனில் சாப்பாடு கொடுப்போம்.
ஐஸ்வர்யா தங்கச்சி அங்கிருந்து இறங்கி வந்து இவனுக்கு வந்து எட்டி பார்த்துட்டு போறா.
என்ன டே கோபி, பொண்ணா பால் ஆறணும் சாப்பிட்டு போடா.
அவன் கண்டுக்கவே இல்லை.
சரி நம்ம பாலை ஆற வச்சுட்டு சாப்பிடுவோம் நம்ம. என்ன சரியா கோபி? போதுமா? சாரி. சரி நீங்கள் போகலாம். எங்கள் கரா குட்டி எங்க? அடுத்து கரா.
வரும் வரும்
இது என்னடா இது புது இது?
இல்லை, சைடில் தான் வாங்குவாங்க.
ஏமா கரா இப்படிதான் நீ சாப்பிடுவியா? சைடில் தான் வாங்குவாளா அவ. நான் வந்து சைட்லேருந்து கொடுக்கணுமா? நான் கட்டுறியா?
கேமரா ஃபியர் ஆயிடுச்சு.
இல்லை, உங்களுக்கு வந்து கரகம் போயிடுச்சுன்னு நினைச்சேன் நான்.
லியோ குட்டி,
அந்த பொண்ணு இப்ப கூட வந்து உக்காந்துக்குதியா?
லியோ பால்லாம் குடிக்க மாட்டியாடா?
அழகா இருக்கு பாரு.